வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய Astroselvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருத்தருக்கு தீர்க்காயுள் இருக்குமா இல்லைனா மத்தியம ஆயுள் இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகத்தை பார்த்து எப்படி வந்து நாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஈஸியாகவே நம்ம ஜாதகத்தை பார்த்தே வந்து ஓரளவுக்கு இதை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அதற்கான ஜோதிட விதிகள் என்னென்ன, அவருக்கு வந்து எந்த மாதிரியான தசாபதிகள் நடந்தால் அவருக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். பொதுவாகவே வந்து ஒருத்தருக்கு ஆயுள் வந்து நல்லா இருக்கணும்னா ஜாதகத்தில் அவருக்கு சனி பகவான் சனி ச சனி மிகவும் நன்றாக வலிமையாக இருக்க வேண்டும். அதாவது சனி கும்பத்தில் ஆட்சியாகவோ மகரத்தில் ஆட்சியாகவோ அல்லது ரிஷபத்திலேயோ அல்லது துலாமில் உச்சமாகவோ இருந்தால் அவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஆயுள் பலம் இருக்கிறது என்று நாம் முடிவு செய்து விடலாம். அதற்கப்புறம் நம்ம வந்து பார்க்குறப்ப வந்து லக்னம், லக்னாதிபதி, அதுக்கப்புறம் மூணாம் அதிபதியும் பார்க்கணும், அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி, அதோடன் வந்து சேர்ந்து நம்ம வந்து சனி பகவானையும் பார்க்கணும். இப்போ லக்னம் லக்னாதிபதி, லக்னம் ல லக்னம் வந்து பாவக, இப்போ லக்னம் வந்து லக்னத்தில் பாவகிரகங்கள் இருக்குது. இப்போ லக்னத்தில் சனி பகவான் இருந்தார்னா ஓரளவுக்கு நான் இது அவர் வந்து நிஷ்பலமாக இருந்தால் கூட லக்னத்தில் இருந்தார்னா நல்லா உழைப்பாளி அப்படி சொல்லி சொல்லிடலாம். அது கூட வந்து ஆயுளை வந்து ஓரளவுக்கு அவருக்கு விருத்தி விருத்தி பண்ணவே செய்யும். அதே மாதிரி லக்னாதி லக்னத்தில் வந்து வேறு பாவகிரகங்கள், அதாவது ராகுவோ கேதுவோ இந்த மாதிரி ஏதாவது பாவகிரகங்கள் இருந்து லக்னாதிபதியான, இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம்னு எடுத்துக்கோங்களேன். மேச லக்னத்துக்கு வந்து லக்னத்திலேயே வந்து ராகு இருக்கிறார், செவ்வாய் பகவான் வந்து ல கடகத்தில் நீசமாயிட்டார்னு வச்சுக்கோங்களேன். ஸோ லக்னம் வந்து பலவீனமாயிருச்சு, ஓகேங்களா. அப்போ வந்து பெர்சன்டேஜ் வைஸ் நம்ம பார்க்குறப்ப வந்து ஆயுளில் வந்து ஒரு பத்து பெர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது அப்படி சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி மூணாம் அதிபதி மூணாம் அதிபதி மூணாம் மூணாம் பாவகம் மூணாவது அதி மூன்றாம் அதிபதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லுவோம் மூணாம் பாவத்தை. ஸோ அந்த வீரியம் வந்து இருக்கணும் இல்லையா? இப்போ ஆயுளோடு இருக்கணும்னா நம்ம வந்து நல்ல பலமாக வீரியம் வீரியமாக இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த வீரியமாக இருக்கிறதுக்கான அதிபதியை வந்து எப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும், ஓகேங்களா. இப்போ அதே மேச அதே அதே மேச லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி யார்? புதன். அந்த புதன் போய் உங்கள் உங்களுக்கு வந்து மீனத்தில் உட்காந்துரு, அவர் நீச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு லக்னாதிபதியும் வீக்காக இருக்கிறாரு, மூணாம் அதிபதியும் வீக்காக இருக்கிறாரு, சனி வந்து சனி இருக்கிறாரு, சனி மேசையிலே இருக்கிறாருன்னா அவர் வந்து லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கிற வந்து நிஸ்பலன்னு சொல்லுவோம். ஆனால் அவரும் நீச்சமாக இருக்கிறார். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா கிரகங்களையும் கிரகங்களையும் பார்த்து நாம் வந்து அவருக்கு ஆயுள் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு முடிவு பண்ணலாம். இதில் ஏதாச்சும் இப்போ உதாரணத்துக்கு வந்து லக்னாதிபதி வீக்காக இருக்கிறார், பத்தாம் அதிபதி பத்தாம் இடமும் வீக்காக இருக்குது, அதேமாதிரி மூணாம் அதிபதி மூணாம் அதிபதி வீக்காக இருக்குது. ஆனால் சனி மட்டும் எட்டில் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவருக்கு வந்து தீர்க்க ஆயுள் இருக்கு தீர்க்க ஆயுள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா சனி தான் வந்து ஆயுளுக்கான காரகிரகம். எட்டாம் பாவம் வந்து சொல்கிறோம், எட்டாம் பாவம் வந்து நம்ம வந்து ஆயுளுக்கு ஆயுள் ஆயுள் ஸ்தானம்னு சொல்கிறோம். ஸோ அந்த ஆயுள் ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் வந்து அமர்றப்ப அவரோட ஆயுளை வந்து விருத்தி பண்ணுவார். ஆயுளை விருத்தி பண்ணுவார் ஆயுளை விருத்தி பண்ணுவாருங்கிறத விட இதில் ஒரு முக்கியமான ஒரு சூட்சுமம் இருக்குது. அது என்னென்னா, சனி எல்லாத்தையுமே வந்து லேட்டாக செய்வார், எல்லாத்தையுமே வந்து தாமதப்படுத்துவார். அப்படி அப்படிப்பட்ட சனி எட்டாம் பாவத்தில் அமரும் பொழுது அவர் அவர்களுடைய ஆயுளையும் தாமதமாக்குவார். அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய கர்மா வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த கர்மாவெல்லாம் கழித்து முடிச்சுட்டு தான் அவர் இந்த பூமியை விட்டு வெளியே போவாங்க. அதனால் வந்து அவங்க ஆயுள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி எண்பது எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும், தாராளமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் அவர் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவமானப்பட்டு அவர் கஷ்டப்பட்டு உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவர் க அப்படியே வந்து காலத்தை தள்ளிக்கிட்டே இருந்து எப்படா நமக்கு சாவு வரும், எப்படா போய் சேருவோம் அந்த ஸ்டேஜுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அவர் வந்து மரணம் அடைவார். ஆனால் அதே சனி குருவோட சேர்க்கையோ குருவோட பார்வையிலையோ நல்ல ஒரு இடத்துல இருந்ததுன்னு வைங்களேன், ஆயுளும் இருக்கும், அதே மாதிரி வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வசதி வாய்ப்பும் இருக்கும். எல்லாத்தையுமே அனுபவித்து முடித்து விட்டு நன்றாக இந்த உலகத்தை விட்டு செல்வார். ஓகேங்களா? அப்புறம் அதே மாதிரி சனி பகவான் வந்து ராகுவோடையோ கேதுவோடையோ சேர்ந்திருந்து அவர் வந்து உச்சமாகவே இருந்தாலும், அதாவது துலா துலாமில் சனி பகவான் இருக்கிறாரு, அவர் ராகு ராகுவோடையோ இல்லை கேதுவோடையோ சேர்ந்துட்டாருன்னா அவரோட பலம் வந்து கண்டிப்பாக குறைகிறது. ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு லக்னத்துக்கு ஒருத்தருடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணுவதற்கு லக்னாதிபதி, மூன்றாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பத்தாம் பாவம், அதுக்கப்புறம் லக்ன பாவம், மூன்றாம் பாவம், அதுக்கு அதுக்கப்புறம் வந்து கடைசியாக சனி பகவானின் நிலைமையும் வைத்தே நாம் ஒருவருடைய ஆயுளை ஆயுளை வந்து முடிவு செய்ய முடியும் முடிவு செய்ய முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astroselvendran. நன்றி, வணக்கம்.